இந்த ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதும், கால்வலி எல்லாமே பத்தே நிமிஷத்தில் பறந்து போகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப முக்கியமான டிப்ஸ் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம வெறும் மிளகாய் தூள் மட்டும் அரைக்கிறோம் அப்படின்னா அது நம்ம தெரியாமல் சம்டைம்ஸ் வந்து கை தவறி எச்சா போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ரெசிபியே வந்து காரமாக போயிடும். அதுவும் இல்லாமல் மிளகாய் தூள் வந்து நம்ம அரைச்ச ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நிறைய செம்ம காரமாக இருக்கும். இதை எப்படி நம்ம சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நம்ம தெரியாமல் அதிகமாக போட்டாலும் நமக்கு காரம்லாம் எதுவுமே வராது. நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற மிளகாய் தூள் டப்பாவில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் முக்கியமான ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். இது சேர்த்துட்டோம் அப்படின்னா இதோடைய காரத்தன்மை குறைஞ்சிரும். நமக்கு நல்ல டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இது வந்து வெறும் தனியாக அரைச்ச வெறும் வரமிளகாய் தூள் மட்டும்தான், எந்த ஒரு குழம்பு மிளகாய் தூள் கிடையாது. இந்த மிளகாய் தூளை நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியா தூள் சேர்த்துட்டோம் அப்படின்னா இந்த மிளகாய் தூளுடைய காரத்தன்மை எல்லாமே குறைஞ்சிரும். நமக்கு குழம்புமே நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோங்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்டார்டிங்கில் மிளகாய் தூள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி பல்காக அரைக்கும் போது அது கொஞ்சமாக போட்டாலுமே வந்து செம்ம காரமாக இருக்கும். அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்குமே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அல்லது ஒன் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த காரத்தன்மை குறைஞ்சிரும். உங்களுக்கு டேஸ்ட்டுமே செம்மையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகாய்த்தூள் தனியாத்தூள் இந்த மாதிரி தனித்தனியாக அரைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டிப் வந்து பூண்டு நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அப்படியே வைக்காம இந்த மாதிரி உதுத்து போட்டு அதோடைய தோல் குப்பை எல்லாம் நம்ம நீக்கி வச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ ஈரப்பூண்டாக இருந்தாலும் டூ டேஸில் நல்லா காஞ்சு வந்துடும். நம்ம வேணுங்கிறப்ப அழகாக எடுத்து உரிச்சிக்கலாம். பூண்டு வாங்குறவங்க மேக்ஸிமம் கிலோ கணக்காக தான் வாங்குவாங்க. அவங்க இந்த மாதிரி உதுத்தி போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக காஞ்சு வந்துடும். வேணுங்கிறப்ப அழகாக எடுத்து உரிச்சிக்கலாம். அதுவும் இல்லாமல் பூண்டு வந்து கட்டி பூண்டு உதிரி பூண்டுன்னு விற்கும். உங்களுக்கு உதுத்து போட்டெல்லாம் வைக்க டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி உதிரி பூண்டு வாங்குனீங்கன்னா பூண்டுமே நமக்கு நிறைய இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம கோதுமை மாவு எல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி கொட்டாங்குச்சி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா வண்டு புழு பூச்சி சீக்கிரமாக வராது. இந்த கொட்டாங்குச்சி வந்து ஈரத்தன்மை உறிஞ்சுற தன்மை இருக்கனால இதில் சீக்கிரமாக வந்து கட்டிப்பட்டு அந்த வண்டு வைக்கிறது புழு வைக்கிறதெல்லாம் வராதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அரிசி மாவு, கோதுமை மாவு, பருப்பு வகை எதாக இருந்தாலும் கொஞ்சமாக ஒரு கொட்டாங்குச்சி போட்டு பாருங்க, கண்டிப்பாக வண்டு புழு பூச்சி வராது. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி கொட்டாங்குச்சி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம கொட்டாங்குச்சியில் வச்சு எப்படி ஆர்கனைசர் பண்ணுறது, இதை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கொட்டாங்குச்சியில் கொஞ்சமாக ஒரு துண்டை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இதை அடுப்பு பற்ற வச்சு நல்லா இதில் புகை வர வரைக்கும் நம்ம நல்லா பற்ற வச்சு எடுத்துக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் ஏதாச்சும் மசாலா அரைச்சிருப்போம், பட்டை கிராம்பு இந்த மாதிரியெல்லாம் அரைச்சிருப்போம். அந்த டைமில் அந்த மிக்சி ஜார் ஃபுல்லாக வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை அல்லது பிரியாணிக்கு அரைச்ச அந்த பட்டை ஏலக்காய் லவங்க வாசனை வருது அப்படின்னா இந்த கொட்டாங்குச்சியை நல்லா ஹீட் பண்ணி இதோடைய புகையை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த கொட்டாங்குச்சியில் இருக்கிற வாசனை, அந்த புகை வாசனை வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை, மசாலா அரைச்சிருந்த வாசனை எல்லாத்தையுமே எடுத்துரும். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்ன தான் சோப்பு போட்டு கழுவுனாலும் உங்களுக்கு அந்த வாசனை போகலை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் சட்னி அரைச்சிங்கன்னா கொஞ்சம் கூட அதில் எந்த ஒரு ஸ்மெல்லும் இருக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நம்ம திடீர்னு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நமக்கு கை பிசங்கிருச்சு, கால் சுளுக்கிருச்சு, கழுத்து சுளுக்கிருச்சு அப்படின்னா வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம அழகாக ஹோம் ரெமெடி ரெடி பண்ணலாம். எந்த ஒரு ஆயில்மெண்ட்டு ஜண்டு பாம்லாம் தேவையில்லைங்க. நான் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க பொருட்கள் மட்டும் போதும். நம்ம அழகாக நமக்கு எந்த வலியாக இருந்தாலும் இந்த ஒரு பொருளை வச்சு நம்ம அழகாக ரிலீஃப் ஆக்கிடலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு புளி சேர்த்துக்குங்க. புளியை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. இதுக்கு நம்ம மெயினாக கல்லுப்பு தாங்க யூஸ் பண்ணணும், தூளுப்பு யூஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் முக்கியமான பொருள் விளக்கெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய். உங்ககிட்ட எது இருக்குதோ அதில் ஏதாச்சும் ஒன்று மட்டும் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த புளி உப்பு இதெல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அடுப்பை நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப வந்து திக்கெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கணும். நம்ம ஹீட் பண்ணும்போது அது நல்லா வந்து இறுகி வந்துடும். உங்களுக்கு கழுத்து சுளுக்கிருச்சு, கை சுளுக்கிருச்சு, முழங்காலில் முட்டியில் வீக்கம், இந்த மாதிரி ரொம்ப வந்து வீட்டில் எந்த ஒரு மருந்தும் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மருந்தை மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது உங்களுடைய கால் வீக்கம், முழங்கால் வீக்கம், பாத வலி, குதிங்கால் வலி எதாக இருந்தாலுமே சரியாகுங்க. உங்கள் கையிலையுமே வந்து நரம்பெல்லாம் இழுத்து பிடிக்குது, நரம்பு சுருளுது அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வெது வெதுப்பான சூட்டில் இந்த இதை நீங்கள் மஞ்சத்தூள் இந்த நம்ம ரெடி பண்ண இதை தேய்ச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெயின் ரிலீஃப் ஆகுங்க. தொடர்ந்து மூணு நாள் தேய்ச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு கால் வீக்கம், அந்த சுளுக்கு பிடிச்சது எல்லாமே நார்மல் ஆகும். ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வீட்லேயே நம்ம கால் வலி, குதிங்கால் வலி, பாத வலி எல்லாத்தையுமே சரி பண்ணலாம். இது நீங்கள் எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு இது தேய்ச்ச உடனே நல்ல ஒரு மசாஜ் மாதிரி இருக்கும். நல்ல அந்த வெது வெதுப்பான சூட்டில் எந்தெந்த இடத்துலலாம் பெயின் இருக்கோ அந்த இடத்துல தேய்க்கும் போது உங்களுக்கே தெரியும் வலி எல்லாமே வந்து தானாக கம்மியாகும். கால் சுளுக்கிருச்சு, கை சுளுக்கிருச்சுன்னா கூட இதை உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா பெயின் ரிலீஃப் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கால் வலி, கால் சுளுக்கு எல்லாமே வந்து இந்த ஒரு பொருள் மட்டும் சரி பண்ணிடும். நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டுறணும். இது நல்லா இறுகி அந்த வலி எல்லாத்தையுமே எடுத்துரும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து துணியை கூட சுற்றி விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே செய்யலை. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு மார்னிங் நல்லா இது காஞ்சி அந்த மஞ்சத்தூள் எல்லாமே வந்து உதிர்ந்து விழுதுரும். அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு நல்லா பெயின் வந்து கம்மியாயிருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் வெதுப்பான சுடுதண்ணியை வச்சு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெயின் ரிலீஃப் கிடைக்குங்க. கால் சுளுக்கு பிடிச்சிருந்தாலும், கை சுளுக்கு பிடிச்சிருந்தாலும், நரம்பெல்லாம் உங்களுக்கு சுருண்டு இழுத்து பிடிக்குது, கெண்டைக்கால் வலிக்குது, குதிங்கால் வலிக்குது அப்படின்னா இந்த ஒரு பொருள் மட்டும் போதும். உங்களுடைய பெயின் எல்லாத்தையுமே இது ரிலீஃப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நீங்கள் டெய்லி இதை தொடர்ந்து யூஸ் பண்ணனால நம்ம ஸ்கின்னுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது. நீங்கள் கடையில் வாங்குற மஞ்சத்தூளுக்கு பதிலாக நீங்கள் ஹோம் மேடாக விரலி மஞ்சள் இந்த மாதிரி மஞ்சள் அரைச்சி வச்சுட்டு நீங்கள் குழம்புக்கும் சரி, இந்த மாதிரி உங்களுக்கு பாத வலி, சுளுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னுக்குமே எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு அலர்ஜியும் வராது.
ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி கை சுளுக்கிருச்சு அப்படிங்கிற இடத்துல நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம சுடு தண்ணியில் நல்லா இதை வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு உடம்புக்கே ரொம்ப நல்லா இதமாக இருக்கும். நம்ம பெயினுமே நல்லா ரிலீஃப் ஆகுங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணலாங்க. கால் சுளுக்கிருச்சு, கை சுளுக்கிருச்சுன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஏன் இது தெரியாமல் காசை போட்டு கரியாக்கணுமே அப்படின்னு நினைப்பீங்க. இந்த ஒரு சோப்பு மட்டும் இருந்தால் போதும், உங்களுடைய முகம் நல்லா தங்கம் மாதிரி ஜொலிக்கும். ஒரே வாரத்தில் வெள்ளை ஆகிடலாம். இந்த சோப்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த சோப் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு நாலு பீட்ரூட் எடுத்திருக்கேன். நாலு பீட்ரூட்டையும் நல்லா தோலெல்லாம் சீவி குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்ரூட் நமக்கு நல்ல ஸ்கின்னை க்ளோவாக்கி நம்மளுடைய ஸ்கின்னை நல்லா பிரைட்னஸ் ஆக்கும். நம்ம ஸ்கின்ல கருவளையம், டார்க் சர்க்கிள் அந்த மாதிரி எது இருந்தாலும், பிம்பிள்ஸ் வந்து அந்த டாட் டாட்டாக கருப்பாக இருந்துச்சுனாலும் இந்த பீட்ரூட் அழகாக அதை ரிமூவ் பண்ணிடும். நம்ம டெய்லி இதை ரெகுலராக ஃபேஸ்க்கும் சரி, நீங்கள் நார்மலாக பாடிக்கும் யூஸ் பண்ணிட்டு வந்தாலும் சரிங்க, நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பீட்ரூட்டை நல்லா குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கத்தாழையை சைடில் இந்த முள்ளெல்லாம் இருக்கிறதை எடுத்துட்டு உள்ளே இருக்க ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ஜெல்லை வந்து நல்லா எடுத்த உடனே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா ஒரு அஞ்சு ஆறு டைம் நார்மலான பச்சை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த உள்ளே இருக்க அந்த கற்றாழையை நம்ம யூஸ் பண்ணணும். இல்லைன்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி மாதிரி அரிப்பு அந்த மாதிரிலாம் ஏற்படும். அதனால் கற்றாழை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நார்மலான தண்ணியில் நல்லா ஒரு அஞ்சு ஆறு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஜெல்லை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். ஆலோவேராலையும் வந்து அந்த அளவுக்கு நமக்கு ஸ்கின்னை நல்லா பிரைட்டாக நல்லா க்ளோயிங்காக வச்சுக்கும். பிம்பிள்ஸ் வர்றதும் இந்த ஆலோவேரா சேர்த்தணும்னா நமக்கு கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வறண்டு போய் வறட்சியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஆலோவேராவும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சோப் செய்கிறதுக்கு இந்த பீட்ரூட்டும் இந்த ஆலோவேரா கற்றாழை மட்டும் இருந்தால் போதும். இது ரெண்டையுமே மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு நல்லா இதோடைய சாறை மட்டும்தான் நம்ம எடுக்கணும். இதில் நம்ம எந்த ஒரு வாட்டருமே சேர்க்கலைங்க. வெறும் பீட்ரூட்டும் கத்தாழையுடைய அந்த உள்ளே இருக்க சத பகுதி மட்டும் தான் நம்ம நல்லா வாஷ் பண்ணி அரைச்சிருக்கோம். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இதை நல்லா புழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா திக்கான நல்லா நல்ல கலர்ஃபுல்லான நமக்கு இந்த லிக்விட் கிடைக்கும். இந்த சாறை வச்சு தான் நம்ம வந்து பீட்ரூட் சோப் தயாரிக்க போகிறோம். இது மட்டுமே போதும், நல்லா ஸ்கின்னை க்ளோயிங்காக வச்சிருக்கோம். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதோடைய சக்கையை நம்ம வேஸ்ட் பண்ணணும்னு கூட இல்லைங்க. இதையுமே வச்சு ஒரு சூப்பரான ரெமெடி பண்ணலாம். அதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கடைகளில் வாங்குற சோப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் பிஹெச் லெவல்லாம் எச்சா இருக்கும். நிறைய பேருக்கு அது சேரவே சேராது. இந்த மாதிரி நீங்கள் சோப்பை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒன் வீக்கில் உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங் ஆகும். இதோடைய சாறு அந்த பிழிஞ்ச சக்கையை மட்டும்தான் என்னுடைய ஸ்கின்ல வச்சு நான் நல்லா ஸ்க்ரப் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனிங்காக நல்லா க்ளோவாக இருக்குன்னு. நான் வாஷ் பண்ணி வந்ததுக்கப்புறம் பாருங்கள் கலரே நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நம்மளுடைய ஸ்கின் நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பீட்ரூட் சாறை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம ஹீட் பண்ணாதான் அந்த பச்சை ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு ஆப்பக்கடாயில் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி டூ பாயிலிங் மெத்தடில் இந்த மாதிரி மேலே பீட்ரூட் சாறை வச்சு நல்லா இது நல்லா சுண்டி வர வரைக்கும் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி வரட்டும். இப்போ நம்ம சோப் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம சோப் பேஸ் ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இந்த சோப் பேஸ் ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க வாங்கியிருந்தேன். ஒன் கேஜி வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு வாங்கியிருந்தேன். கிளிசரின் சோப்பு தான். நம்ம மேக்ஸிமம் வந்து ஆயில் ஸ்கின்னாக இருக்கட்டும், ட்ரை ஸ்கின்னாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து இந்த கிளிசரின் சோப் நல்லா மேட்ச் ஆகும். இந்த மாதிரி சோப்பை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க மாதிரி இந்த மாதிரி பார்த்து நல்லா செக் பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஸ்கின் க்ளோயிங்காக கிடைக்குங்க.
இதோடைய லிங்க் வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன் இந்த ப்ராடக்டோடைய லிங்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன் கேஜி வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் வந்து ஒரு எட்டு ஒம்பது சோப் ரெடி பண்ணலாம். நமக்கு நிறைய மணியுமே இதில் சேவ் ஆகும். நம்ம ஸ்கின்னுக்கு ஏற்றமான நம்ம சோப் ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல இருக்க கருவளையம், பிம்பிள்ஸ் வந்த தழும்புகள், மங்கு அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லான நம்ம சோப்பை ரெடி பண்ணி நம்மளே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இந்த மாதிரி இப்போ நான் பீட்ரூட்டை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா சாறு வந்து சுண்டி வந்துருச்சுங்க. இதே மெத்தடில் நம்ம சோப்பு நம்ம கட்டி வச்சோம் இல்லைங்க, சோப் பேஸ், இந்த பேஸையும் நம்ம நல்லா ஹீட் பண்ணி நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த சோப் பேஸ் நம்ம இந்த மாதிரி ஹீட் பண்ணும்போது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த கண்ணாடி மாதிரியே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு அப்படின்னா இது வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத சோப்புன்னு அர்த்தம். நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு லைட் எல்லோ கலராக சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா இந்த சோப் பேஸ்லையுமே வந்து நிறைய கெமிக்கல் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம ஆன்லைனில் வாங்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். இப்போ சோப் பேஸ் வந்து நல்லா லிக்விடாக நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஒயிட்டான கலரில் தான் இருந்துச்சு. இப்போ நான் ரெடி பண்ணி வச்சிருந்த பீட்ரூட் சாறை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ கடைசியாக நம்ம ஒரு டூ த்ரீ ஸ்பூன் அளவுக்கு கோகனட் ஆயில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கோகனட் ஆயில் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லும் நல்லா நம்ம ஸ்கின்னை க்ளோயிங்காகவும் நல்ல ஒரு அந்த ட்ரை வறட்சியாக இழுத்து பிடிக்கிறத தடுக்கும். நம்ம சேர்த்திருக்க ப்ராடக்ட் எல்லாமே வந்து நேச்சுரலானது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின் நல்லா சேஞ்ச் ஆகிறது, நல்ல கலர் ஆகிறது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த சோப் லிக்விடை டக்குன்னு நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு நமக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு இந்த மாதிரி சின்ன கிண்ணம் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சோப் பேஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது சோப் பேஸுக்கு பதிலாக இந்த மாதிரி கிண்ணம் அல்லது நீங்கள் பேப்பர் கப் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு நல்லா கூல் பண்ண விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்ட்டுலாம் அவசியம் இல்லைங்க. நீங்கள் நார்மலாக வெளியே வச்சாலே போதும். ஒரு சிக்ஸ் ஹவர் ஃபைவ் ஹவரில் வந்து இது நல்லா இறுகி வந்துடும். நம்ம செஞ்ச சோப் செஞ்ச உடனே இந்த மாதிரி உடனே ஒரு பாத்திரத்துக்கு போட்டு மாற்றிடுங்க. இப்போ பாருங்கள், நான் ஊற்றி வச்சுட்டேன். நல்லா கூலிங்காக ஆறி வரட்டும். ஆறி வந்ததுமே இது எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா க்ளோயிங் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நீங்கள் சில்ட்ரன்ஸுக்கும் போடலாம், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பீட்ரூட் அந்த புளிஞ்சு எடுத்தோம் இல்லைங்க, அதோடைய சாறில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த இன்னும் அதில் நிறைய லிக்விட் இருக்கும், அதனால் அதையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த மாதிரி நல்லா நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாம். இதை புளிஞ்சு எடுத்து உங்களுக்கு வேணுங்கிற ஐஸ் கியூப்ஸ் ட்ரே வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் இதோடைய சாறை போட்டு நல்லா ஃப்ரீஸ் பண்ண விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம இந்த ஐஸ் கியூபை எடுத்து கருவளையம் இருக்கிற பக்கம் நம்ம வெயிலில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஸ்கின் கருப்பாகிற மாதிரி இருக்கும், நிறைய டஸ்ட் அடையும். அந்த மாதிரி டைமில் ஒன் டைம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஐஸ் கியூப்ஸை வச்சு நாங்கள் எந்தெந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு கருவளையம் பிம்பிள்ஸ்லாம் இருக்கும் அந்த இடத்துல எல்லாம் வச்சு நீங்கள் நல்லா ஒரு லைட்டான மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கின் ஆட்டோமேட்டிக்காக நல்ல கலர் சேஞ்ச் ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. இந்த மாதிரி நான் வேஸ்ட்டான தூக்கி போடுற அந்த சக்கையுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக மாற்றிட்டேன். இப்போ நம்மளுடைய சோப் வந்து நல்லா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்தில் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இதை லைட்டாக கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி சைடு ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டீங்க அப்படின்னா நல்லா சோப்பு அழகாக வந்துருங்க.
நேச்சுரலாக நம்மளே நம்ம ஸ்கின்னுக்கு வேண்டிய சோப்பை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அழகாக இருக்குன்னு. ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஸ்கின் கலர் சேஞ்ச் ஆகிறது நீங்களே பார்ப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடையில் நம்ம காசு போட்டு வாங்குறதுக்கும் நம்ம வீட்லேயே செஞ்ச ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. வெறும் கற்றாழை உடைய உள்ளே இருக்க அந்த சதை பகுதி பீட்ரூட் மட்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். உங்களுடைய ஸ்கின் ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கோகனட் ஆயில் போட்டுக்கலாம், அல்லது நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து கொஞ்சமாக கோகனட் ஆயில் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை நல்லா நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சோப்பு மாதிரியெல்லாம் நுர வராதுங்க. லைட்டான நுர தான் வரும். ஆனால் அதுவே நமக்கு போதுமான அளவுகளாக இருக்கும். நிறைய நுர வர சோப் எல்லாமே வந்து கெமிக்கலானது தாங்க. நம்ம இந்த மாதிரி சோப் பேஸ் மட்டும் வாங்கி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம ஸ்கின் நல்ல கலராக நல்ல க்ளோயிங் ஆகும். ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. கருவளையம் எல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சோப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும் உங்கள் கருவளையம் எல்லாமே வந்து ஒன் வீக்கில் டார்க்காக இருக்கிறது எல்லாமே கம்மியாயிட்டு உங்களுடைய ஸ்கின் கலரில் ஆயிரும். பாருங்கள், லைட்டாக வாஷ் பண்ணதுக்கே நம்ம ஸ்கின் எந்த அளவுக்கு க்ளோவாக நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எந்த ஒரு ஸ்கின் ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக நம்ம வீட்டிலேயே செஞ்சு தயாரித்து போட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.